தமிழ்நாடு அரசு முத்திரையில் உள்ள வாய்மையே வெல்லும் என்ற வாக்கியத்திற்கு ஏற்ப அரசு அதிகாரிகள் செயல்பட வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை கருத்து தெரிவித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சையது நிஜாம்தீன் வழங்க கேட்கலாம். சையத், வணக்கம். இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கோவில் திருவிழாவை முன்னிட்டு விளம்பர பதாகைகள் வைத்ததாக கூறி தங்கள் மீது பதியப்பட்ட காவல்துறையின் மீது மீது பதியப்பட்ட தங்கள் தங்கள் அந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என ராமநாதபுரத்தைச் சேர்ந்த மாவட்டத்தை சேர்ந்த மனோஜ்குமார் மற்றும் புவனேஷ் புவனேஸ்வரன், ராஜ்துரை வசந்த்குமார் ஆகியோர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கில் பரமக்குடி அருகே உள்ள அந்த கோயில் திருவிழாவை முன்னிட்டு விளம்பர பதாகைகள் வைத்ததாகவும் தங்கள் மீது பரமக்குடி நகர் காவல்துறையினர் வழக்கு பதிவு பதிந்துள்ளனர். இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என உத்தரவிடக் கோரி ஒரு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கானது நீதிபதி புகழேந்தி முன்பு விசாரணைக்கு வந்தது. அந்த அந்த விசாரணை முடிந்த பின்பு நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் இந்த வழக்கானது ஆரம்ப கட்ட விசாரணையில் உள்ள நிலையில் புகார் பதிவு செய்யப்பட்டது. புகார் மட்டுமே அந்த புகார்கள் அடிப்படையில் மட்டுமே அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதும், மேலும் இந்த வழக்கு தொடர்பாக உண்மை அடுத்த கட்ட விசாரணையில் தான் தெரிய வரும் எனவும் நீதிபதி கருத்து தெரிவித்தார். மேலும் விசாரணை அதிகாரிகள் நியாயமான முறையில் அந்த விசாரணை அந்த இரு தரப்பினரிடம் விசாரணை செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்த நீதிபதி, தமிழக அரசு முத்திரையில் அந்த முத்திரையில் உள்ள வாய்மையை வெல்லும் அந்த என்ற அந்த சொல்லில் உள்ளது. அந்த சொல்லின் அடிப்படையிலே அனைத்து அரசு அலுவலகம் பணிபுரிய வேண்டும் எனவும் அந்த நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார். மேலும் இந்த வழக்கு விசாரணை அதிகாரி முறையான விசாரணை விசாரணை விசாரித்த பின்பே உண்மை தன்மை உண்மை தன்மையை பொறுத்து அந்த இந்த வழக்கானது விசாரணை நடைபெற வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் இந்த வழக்கு விசாரணையின் இறுதி அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் அந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி சையத் நிஜாமுதீன்.